ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா சேம் ஜூஸ் டாஸ்க் தான். ஜூஸ் டாஸ்க்ல தான் பஞ்சாயத்தை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம பாரு அக்கா தான் பஞ்சாயத்தை தூக்கிட்டு வராங்க. பாரு அக்கா இல்லைன்னா வீட்டில் பஞ்சாயத்தே இல்லைங்கிறதா உண்மை. அக்கா தான் 24 பஞ்சாயத்து பண்ணிட்டே இருக்காங்க. அந்த வகையில் நேற்று நடந்த விஷயத்தை தான் திருப்பி இன்னைக்கும் பண்றாங்க. யாரு பாட்டில கொண்டு போய் கொடுத்தாலும் ரிஜெக்ட். ஏன்னா அக்காவை பொறுத்த வரைக்கும் ரம்யாவை வின் பண்ண வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க, அது உங்களுக்கே தெரியும். பட் ரம்யா மேல இப்போ லைட்டா உங்களுக்கு சந்தேகமும் வந்துட்டு, ரம்யாவை வின் பண்ண வச்சா அவ நமக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாளா மாட்டாளான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அக்காவுக்கு லைட்டா சந்தேகம் வந்துட்டு. ஏன்னா ரம்யா வந்து பின்னாடி தான் பேசிட்டு இருக்காங்க, அவ என்ன வின் பண்ண வைக்கட்டு நான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க மாட்டேன், அவ எப்படி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாளோ அதே மாதிரி நான் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு தான் ரம்யா சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இப்ப மொத்தத்தில் அது என்ன ஆக போகுது நமக்கு தெரியல. ஸோ இந்த ப்ரொமோல கவனிச்சு நம்ம Sabari அவர்கள் கியூசிக்கு கொண்டு அவங்களுக்கான பாட்டில்ஸை கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம அக்கா எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரொமோ கவனிச்ச வரத்துக்கு பாட்டில்ஸை கீழே போட்டுட்டாங்க போல. வாண்டடா பாட்டில்ஸை கீழே போட்டு என்னது இது ஸ்கிராச் ஆயிடுச்சுப்பா, எப்பா எடுத்துக்க முடியாதுப்பா ஸ்கிராச் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில்ஸை ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கு நம்ம Sabari ஒரு சீன் பண்றாப்ல, என்னன்னா ஃபோக்கஸ் ஓனர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து கைத்தட்டி கூப்பிடுறாப்ல. அந்த சீனை அப்படியே அந்த சீனை அப்படி செஞ்சோடனே பின்னாடி இருந்து அப்படியே அன்பு கேங்க அப்படியே கட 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 வண்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நடந்து வருது. அந்த சீனை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சீன் ஞாபகம் வந்துச்சு. இந்த எந்திரன் மூவில robots rotate on your head அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சொன்னோன்னே எல்லாம் தலையும் ட்ருன்னு சுத்தம்ல, அந்த மாதிரி இங்க நம்ம Sabari வந்து அன்பு கேங்ஸ் கமான் அப்படின்னு கூப்பிடுறாப்புல. அன்பு கேங் வந்து தலையை சுத்திக்கிட்டே வருது, கிரு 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 கிருன்னு சுத்திட்டு வருது. ஆறா நீங்களா ஏய் ஒருத்தர் இங்க பஞ்சாயத்துனே அன்பு கேங் மொத்தமா கிளம்பி வருது. அது மட்டும் இல்லாம அண்ணே சபரினே நீ தானே விஜே பாரு மேல சுட சுட டீ ஊத்தலான்னு பிளான் பண்ணுது, நேற்று நைட் உட்காந்து நீ தானே பேசிட்டு இருந்த, கூச்சமா இல்ல கொஞ்சம் கூட கூச்சமா இல்ல. இதுல ஃபேர் கேம் விளாடுறாங்களா? ஃபேர் கேம் அவங்க என்னதான் தொல்லை பண்ணாலும் அவங்க கையில ஒரு பவர் கிடைச்சிருக்கு, தொல்லை பண்றாங்க. நீங்க எப்படி டீலக்ஸ் ரூம் போனோடனே உங்களுக்கு பவர் கிடைச்சிட்டுன்னு சொல்லி வீட்டுல உள்ள எல்லாரையும் போட்டு வேலை வாங்குனீங்களோ அதே மாதிரி தான் நேற்று கியூசியான விஜே பார்வதிக்கு நம்ம பிக் பாஸ் பவர் கொடுத்தாங்க. அதனாலதான் அந்த ஆட்டத்தை போட்டாங்க. ஓகேவா? உடனே இவர் அங்கிருந்து கூட்டத்தை கூடுவாராம், சுடு தண்ணியை ஊத்திடுவேன் பாரான், சூடா காப்பி ஊத்திடுவேன் பாரான். என்னது இது? நேற்று இந்த கை கால் நாமி கூட சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ காப்பி கிப்பின்னு கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைம்ல நம்ம விஜே பாரு வந்து அந்த டைம்ல நம்ம Sabari அவர்கள் வந்து சுட சுட காஃபி அப்படி தெரியாம மேல ஊத்திடலான்னு பிளான் போட்டிருக்காரு. பட் ரொம்ப சூடா இருக்குன்னு சொல்லிட்டு ஊத்தாம விட்டுட்டானா. அந்த நேரத்து ரொம்ப பெருமையா வேற நைட் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு மட்டமா யோசிக்குது இந்த அன்பு கேங்க, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அப்ப அந்த இடத்துல நம்ம Sabari அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் பாட்டில கொடுக்கும்போது ஸ்கிராச் இல்லை, என் பாட்டில் இப்படிலாம் இல்லைங்க, நான் தெளிவாக தான் கொடுத்தேன், நீங்க கீழே போட்டு ஸ்கிராச் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லக்கூடாது, இதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நம்ம அக்கா சமாளிக்கிறதுக்கு இங்க பாருங்க, ஸ்கிராச் இருந்தனா ஸ்கிராச், நாங்க எதையும் கீழே போடல, ஸ்கிராச் இருக்கு அதனால நான் ரிஜெக்ட் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி பழத்தோட மண்டையும் கழுவுறாங்க. தண்ணி பழத்துல போய் அண்ணன் இங்க பாருங்க, ஸ்கிராச் நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சுட்டுனா அது ஸ்கிராச், அவ்வளவுதான், அவுட்டு. நம்ம வந்து அது எதுவுமே இது பண்ணக்கூடாது, நம்மளாம் எடுத்துக்கவே கூடாது, ஃபுல்லாக ரிஜெக்ட் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி பழத்தோட மண்டையை கழுவுறாங்க. எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழத்து மண்டையில கழுவுற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை, அது அவ்வளவுதான். அங்கே வத்திட்டு அங்கே, ஏன்னா நேற்று கொஞ்சம் இருந்த மாதிரி நான் பார்த்தேன், ஓரளவு ஆட்டத்தை போட்டாப்புல, விஜய் பார்க்கு ஆப்போசிட்ல நிறைய விஷயங்களை பண்ணாப்புல. சரி ஓகே, எனக்கு உள்ள புல் சைஸ்ல ஏதோ மூளை முளைக்க ஆரம்பிச்சு போல நினைச்சேன். பட் என்ன அளவும் தெரியல, தண்ணி அதிகமாக பாய்ச்சிட்டாங்க போல. அந்த அந்த புல் வந்து வாடிட்டு காய்ஸ். அதனால அண்ணன் திருப்பியும் நம்ம அக்கா ஆட்டி வைக்கிற பொம்மையா மாறிட்டாப்ல. ஸோ இந்த இடத்துல நீங்க கவனிச்சுன்னா ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க, அது நல்லாவே தெரிஞ்சு போச்சு, ஃபுல்லா ரிஜெக்ட் தான். சைடில் கவனிச்சுன்னா நம்ம ரம்யா அவர்கள் அவங்களுக்கான பாட்டில்ஸோட நிற்கிறாங்க. அப்போ இங்கேயே எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு, இன்னைக்கு ரம்யா அவர்கள் தான் வின் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு டப்பு நிறைய பாட்டில் வச்சிருக்காங்க, குறைஞ்சதுல ஒரு 20 பாட்டில்ஸ் ஆச்சும் இருக்கும், குறைஞ்சது 20 பாட்டில்ஸ் ஆச்சும் இருக்கும். அந்த வகையில் எப்படி ரம்யா அவர்களை வின் பண்ண வச்சிருவாங்க. அப்போ அதுக்கு இடையில பிரவீன் அவர்கள் போய் ஏதோ கேட்கறாங்க போல. பிரவீன் ராஜ் உள்ள போயிட்டு இதெல்லாம் ஏன் பாட்டில்ஸ் தான் நான் கொடுத்தது தான், எப்படி நீங்க ரிஜெக்ட் பண்ணலாம் அந்த மாதிரி ஏதோ கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு டக்குன்னு நம்ம பார்வக்கா என்ன சொல்றாங்க, நாங்க பாருங்க ரிஜெக்ட், அது எல்லாம் கிராக் இருக்கு ரிஜெக்ட், நீங்க அந்த கியூசியை தப்பு சொல்லக்கூடாது, Sabari அவர்கள் என்ன கியூசியை தப்பு சொல்லிட்டு இருக்காரு, நாங்க தப்பு பண்றோம் நீங்க பாத்தீங்களா அப்படின்னு மாதிரி பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல கடைசியில நம்ம அண்ணன் Sabari வந்து பயங்கரமா ஒரு மாதிரி, இங்க பாரு கியூசினா கியூசியா என்ன வேணா பண்ணுவியா, நீ சொல்றதுல நான் கேட்கணுமா, கேட்க முடியாது போ அப்படின்ற மாதிரி அண்ணன் இது பண்ணிட்டு மடிச்சு கட்டு மடிச்சு கட்டு மடிச்சு கட்டுன்னு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு அண்ணன் இந்த வழியா நடந்து போயிட்டு இருக்காப்ல. பின்னாடியே பாத்தீங்கன்னா அந்த ஆட்டு மந்தைகள் போயிட்டு இருக்குது. அதான் நம்ம அன்பு கேங்க சொல்றேன், அன்பு கேங்குன்னு சொல்றதுக்கு பதிலா ஆடு கேங்குன்னு சொல்லலான்னு இருக்கேன் நண்பர்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆட்டுக்கூட்டம் ஆட்டுக்கூட்டம் அப்படியே Sabari போனோன்னே நம்மளோட தலைவர் ஆடு முன்னாடி போறாரு, நம்மளும் பின்னாடியே போவோமா வச்சு மாடு மாடு தானே மான் கத்தம் மே அப்படின்ட்டு ஆடுகள் மொத்தமா Sabari பின்னாடி போயிட்டு இருக்குது. மொத்தத்தில் ஒன்று சொல்றதுக்கு இல்லை, எங்க அக்கா அவங்களுக்கான ஆட்டத்தை போடுறாங்க, இவங்க இவங்களோட உரிமையை கேட்கறாங்க. இது எங்க போய் முடியும், தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளம்பரம் தான் போட முடியும். எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே சண்டேல சேதனை தான் வந்து ஏதாவது சொல்லணும். சேதனை வந்து என்னமா ஏதோ பிளான்லாம் போட்ட போல ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு, பட் பிளான்லாம் போட்டு ரம்யா வின் பண்ண வச்சிங்க, அதை வேற ஓப்பனாக பேசுனீங்க, அப்போ எப்படிமா நீங்கள் நேர்மையாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் கேட்டாருன்னா நல்லா இருக்கும். இல்லை அண்ணன் வந்து இருந்துட்டு விஜய் பாரு ஒரு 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 ஸ்டெப்பு போட்டீங்க தெரியுமா, ஒண்டர்ஃபுல்லாக இருந்து வேற லெவல்மா அப்படின்னு சொல்லாமல் இருந்தாருன்னா ஓகே. நீங்கள் அந்த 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 கண்டென்ட் எடுக்காம விட்டா கூட எங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் எடுத்து விஜய் பார்வதியை பாராட்டிட்டீங்கன்னா வரப்போகிற எல்லா டாஸ்க்குமே எங்கள் அக்கா அப்படிதான் குறுக்கு வழியாக தான் பார்ப்பாங்க. நீங்கள் இந்த வழியாக போங்க, இது மெயின் ரோடுன்னு சொன்னீங்கன்னா நோ, நான் காட்டு பாதை வழியாக தான் வருவேன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா குறுக்கு பாதை வழியாக வருவாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, சாட்டர்டே சண்டே கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா அக்கா போடுறது ஒரே ஒரு கேம் தான் ப்ரோ. ஒன்று, இந்த வீட்டுக்குள்ளே எல்லாரையும் அட்டாக் பண்ணுவாங்க, எல்லாரையும் அட்டாக் பண்ணி எல்லாரையும் போட்டு ட்ரிகர் பண்ணி அவங்களுக்கான ஒரு கேமை போடுவாங்க. இல்லை ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ட்ரிகர் பண்ணது அவங்களுக்கு நேராக திரும்பிட்டுனா டப்புன்னு திரும்பி உட்கார்ந்து இருந்துட்டு எல்லாரும் என்ன கார்னர் பண்றாங்க, நான் இந்த வீட்டில் என்ன பண்ணேன், டே ஒன்ல இருந்து எல்லாரும் என்ன அட்டாக் பண்றாங்க, எனக்கு யாருமே சப்போர்ட்டுக்கு இல்லை, காமு நீ மட்டும் தான் சப்போர்ட்டுக்கு இருக்கடான்னு சொல்லிட்டு எங்க அக்கா அப்படி ஒரு கேம் போடுவாங்க. ரெண்டே கேம் தான் எங்க அக்கா கிட்ட இருக்குது. பட் எங்க அக்கா யாருக்கும் நேருக்கு நேராக நின்று பேச மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில். ஏன்னா அது எங்க அக்காவுக்கு பிடிக்காது, அவ்வளோ தைரியம் கிடையாது எங்க அக்காவுக்கு. ஸோ அதனால பின்னாடி தான் போய் பேசி பிளாக் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஆட்டு மந்த கூட்டத்தை தான் என்ன பண்ண எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு டாஸ்க்குன்னு வரும்போது தனித்தனியாக இண்டிவிஜுவலாக அவங்களுக்கான பவரை காமிக்கிறத விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் இந்த ஆட்டு மந்தங்கள் மாதிரி மொத்த மொத்தமாக சேர்ந்துட்டு மொத்த மொத்தமாக இதாக பண்ணிக்கிட்டு மொத்த மொத்தமாக ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணுறது நல்லா இல்லை. இதுக்கு முன்னாடி சீசன்லலாம் இரண்டாவது வாரம் நெருங்கும் போதே வீட்டுக்குள்ளே பல குரூப் பிரிஞ்சிடும். அங்கே ஒரு 3 பேர் இருப்பாங்க, இங்கே ஒரு 4 பேர் இருப்பாங்க, அங்கே ஒரு 4 பேர் இருப்பாங்க, அந்த மாதிரி நிறைய குரூப்ஸ் இருக்கும். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் தான் ஒரே ஒரு குரூப்.
ஆட்டுக்கூட்டம், எப்படி ஆட்டுக்கூட்டம், நல்லா செம்மறி ஆட்டு கூட்டம் மாதிரி மே அப்படின்னு எல்லாம் ஒரே மாதிரி போயிட்டு இருக்குது. ஒன்று சொல்றதுக்கு இல்லை கைஸ், ஒன்று சொல்றதுக்கு இல்லை. இந்த அன்பு கேங்க நம்ம பிரிக்க முடியாது, அன்புல இணைஞ்சு போயிருக்காங்க. ஆனா கனி அவர்களுக்கு இந்த சாட்டர்டே சண்டே நல்ல ஒரு வறுவல் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு வறுவல் இருந்துச்சுன்னா இந்த அன்பு கேங் கொஞ்சம் திருந்தோம். வறுவல் இல்லை, அண்ணன் வந்து இருந்துட்டு குஸ்காவை மட்டும் போட்டுட்டு சூப்பரா பண்ணீங்கம்மா, வேற லெவல் கேப்டன்சின்னு சொல்லிட்டாப்ல, நான் முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பெருசாக கண்டென்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நார்மலாக இந்த வெறும் இந்த டாஸ்க் ஃபைட் தான் போயிட்டு இருக்கோம். இந்த டாஸ்க் ஃபைட் எனக்கு பெருசாக பிடிக்கல ப்ரோ. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. எனக்கு பர்சனலாக இந்த டாஸ்க் ஃபைட் வந்து பெருசாக பிடிக்கல, ஒரு மாதிரி தான் இருக்கு. எப்படி சொல்லலாம்னா ஒரு மாதிரி கிளம்ஸியாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு டீமாக போகிறாங்க, கொடுக்குறாங்க, அவங்க ரிட்டன் வேற பேசுகிறாங்க, அதில் ஒரு சண்டை போடுறாங்கன்னா கூட ஒவ்வொரு கண்டென்ட்டாக நமக்கு தெரியும். பட் இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா மொத்த மொத்தமாக போகிறது, ஒர்க்கர்ஸும் அங்கே தான் இருக்காங்க, ஓனர்ஸும் அங்கே தான் இருக்காங்க. எவன் கொண்டு பாட்டில் கொடுத்துருக்கான்னு தெரியல, யார் பாட்டில் கியூசி பார்க்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது, யார் பின்னாடி இருந்து கத்துறான்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு மாதிரி கிளம்ஸி ஆக்கிடுறாங்க மொத்தமாக. அது ஒரே கண்டென்ட்டாக மாறிடுது. மொத்தமாக ஒரே கண்டென்ட் எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் டாஸ்க்குன்னு ஒரு குப்பை டாஸ்க் வச்சாங்க. அந்த குப்பைக்குள்ள நிறைய குப்பை கிடந்து உருண்டுச்சு, அவ்வளோதான் டாஸ்க் முடிஞ்சிச்சு. இப்படி தான் சொல்ல வேண்டியிருக்குது. இதே தனித்தனியாக போய் பண்ணாங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு கண்டென்ட்டாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும், நமக்கு லைவ் வந்து போர் அடிக்காது, கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டு இருக்கும் பார்க்க. இவங்க மொத்த மொத்தமாக போய் ஆட்டு மந்தைகள் போட்டு நம்ம உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இன்னைக்கு என்ன நடக்குன்னு. பட் நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ ஒருவேளை விஜே பார்வை நம்ம விஜே பார்வைங்க மாதிரி ரம்யா அவர்களை விஜே பார்வர்கள் வின் பண்ண வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கலாமே. வின் பண்ண வச்சுட்டாங்க. ரம்யா அவர்கள் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுப்பாங்களா மாட்டாங்களா? ஏன்னா அவங்க நேற்றே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் நேற்று மேபி Sabari கிட்ட சும்மா மழுப்புறதுக்கு அப்படி சொல்லியிருந்திருக்கலாம். அதனால எனக்கு அங்கேயே டவுட் இருக்கு. ஏன்னா ரம்யாக்கெல்லாம் double base, triple base, four base கிட்ட இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இங்கே இப்படி பேசிக்கிறாங்க, அங்கே போய் அப்படி பேசிக்கிறாங்க, இந்த பக்கம் வந்தால் நம்ம கிட்ட ரொம்ப டிஃப்ரெண்டாக பேசுறாங்க. ஸோ எனக்கு அங்கேயே டவுட் இருக்குது. நீங்க சொல்லுங்க, ஒருவேளை ரம்யா அவர்கள் வின் பண்ணிட்டா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை விஜே பாருக்கு கொடுப்பாங்களா மாட்டாங்களா? அப்படி கொடுக்கலன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வேற யாரு கொடுப்பாங்க? ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.